கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் விளங்கும் என் அன்னை தமிழே. அன்னை மடியே, தென்றல் கவியே, கண்ணே கருவிழியே, கண்ணல் மொழியே, கட்டி கரும்பே, இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் என் மூச்சுக்காற்றில் நுழைந்து வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் எனையாளும் என் தமிழ் அன்னையே, செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தல் மலராய் மணக்கும் என் செந்தமிழே, இந்நாளும் என்னாலும் உன்னையே நான் தொழுதிடுவேன். உனக்கு என் முதல் வணக்கம். அனைவருக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். என் அன்பார்ந்த மக்களே, 100 ஆண்டுகளுக்கு பிறகு உம்மையெல்லாம் சந்திக்க விரும்பினேன். இப்புவிக்கு வந்ததும் எனக்கு பெரும் அதிர்ச்சி. வளரும் பாரதத்தில் இளைய சமூகத்தினர் ஏனோ இயந்திரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றனர். புத்தகத்தை முழுவதுமாய் புறக்கணித்து இணையத்தில் மூழ்கி கிடக்கின்றனர். இதை காணும் போது என் நெஞ்சம் குமுறுகிறது. எட்டயபுரத்து கவிச்சிங்கம் அக்னி பிழம்பாய் நான் கட்டி எழுப்பிய கவிதைகளும் என் எண்ண சிறகுகளும் என்னவா இருக்கிறதென காணும் ஆவலோடு பூமிக்குள் வந்தா சோறு ஊட்ட கூட செல்போன் ஒலிக்கணுமா? ஓடி விளையாடிய பாப்பா இன்று உட்கார்ந்த வண்ணமே உள்ளது. பலரோடு பாடி விளையாடிய பாப்பா இன்று வெறும் பாவை போல் வலைதளத்தில் மூழ்கி கிடக்கிறது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் என்கிற அறிவுரையெல்லாம் என் எழுத்து அறியாமலேயே இளமை பருவத்தை தொலைக்கிறது. என் சொல்வேன், என் சொல்வேன், ஐயோ என் நெஞ்சமெல்லாம் பதைக்கிறது. வாசிக்க பழகாத இளைய சமுதாயமே, எட்டு திக்கிலும் உள்ள கலை செல்வத்தை வருங்காலத்தில் எப்படி கொண்டு வருவீர்? வகுப்பில் மட்டுமல்ல, எங்குமே பிடிக்காத வார்த்தை படி என்பதாம். வறுமையால் மாண்டவர்களை கண்டிருக்கிறேன். தமிழுக்கு உயிர் கொடுத்தவர்கள் நாங்கள் கேவலம் பப்ஜிக்கு உயிர் கொடுக்கின்றீரே, நியாயமா? புத்தகங்கள் புதையுண்டு, வண்ணங்கள் மறைந்து, எண்ணங்கள் சுருங்கி, வார்த்தைகள் விழுங்கி, குறுகிய வலைக்குள் இரவும் பகலும் விளையாட்டினை விருந்தாக்கி சுயமிழந்து சோர்வடைந்து சமூகத்தில் தன்னை அறியாமலேயே அலைந்து கொண்டிருக்கிறாரே, என்று மீளுமோ நவீன பாரதமே? புதுமை படைக்கும் புகழினாய் வா வா வா, உறுதி கொண்டு நெஞ்சமாய் வா வா வா, ஏறு போல் நடை நாய் வா வா வா, ஏணி போல் ஏறிடுவாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதி நாய் வா வா வா, வலைதளத்தை விட்டெறிந்து வா வா வா, இப்பாரில் வெற்றிகள் படைத்திடுவோம் வா வா வா. என் இளைய சமூகமே, இப்புத்தக திருவிழாவிலே இணையில்லா புத்தகத்தை வாங்கி வாசிக்க துவங்குவோம். தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே வெற்றியின் ஆயுதம். என் வருங்கால இந்தியாவே, தொடர்ந்து புத்தகத்தை வாசியுங்கள், உலகம் உங்கள் வசப்படும். விழித்திருக்கும் எதிர்கால சமூகத்தை காண மீண்டும் வருவேன் என்று உங்கள் முண்டாசு கவி பாட்டுக்கொரு புலவன் நவீன பாரதி. அனைவருக்கும் நன்றி.